Hey guys, Bigg Boss வீடு என்னதான்டா ஆச்சு, ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி சிச்சுவேஷன்ஸ் வந்து தலைகீழ இருக்கு. jacqueline எவிக்டட் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா ப்ரொமோல jacqueline வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு விஷயம் வந்து பரவ ஆரம்பிக்குது, jacqueline வந்து சேவ்டுங்க, அதெல்லாம் சும்மா ரூமர் அப்படின்ட்டு. ஆனா அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த டைமிங் அப்படின்றதுலதான் அவங்க மிஸ் ஆனாங்க அப்படின்ற மாதிரியும், பட் அதை வந்து ஒரு வீக்கெண்ட்ல வச்சிருந்துக்கலாம் பேசாம bigg boss இப்பவே அனுப்புறதுக்கு பதிலா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இல்லைன்னா அது வந்து நெக்ஸ்ட் வீக் ஃபைனல் அப்படின்றதுனால bigg boss வந்து அப்படி கொண்டு வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ என்னதான் bigg boss வீட்டுக்குள்ள பண்றாங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி, என்ன நெகட்டிவ், என்னதான் நீங்க கழுவி ஊத்துனாலும் ஒரு கட்டம் இருக்கு இல்லையா? அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு ஒட்டஞ்சி அந்த வீட்டை விட்டு வெளியே போற மொமெண்ட் வந்து எப்பேற்பட்டவனுக்கா இருந்தாலும் ஒரு ஃபீல் வருது, என்னடா இப்படி பண்றானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஓகேவா? இப்ப இன்னைக்கு jacqueline அழுத ஒரு மொமெண்ட் இருந்தது. மத்த நேரம்லாம் jacqueline வீட்டுக்குள்ள அழும்போது நம்மளே பல இடத்துல சொல்லிக்கோ டிராமா டிராமா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கோ. ஆரம்பத்துல நெகட்டிவா ஆரம்பிச்சு இத்தனை நாள் அது ஜம்பிங் கேமோ இல்ல என்ன மாதிரியான ஒரு கேமோ பதினஞ்சு வாரங்கள் நாமினேஷன்ல வந்து அது வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரி கிடையாதுதான், அதாவது ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் கிடையாதுதான். பட் அந்த இடத்துல ஓரளவு சர்வைவ் ஆகி, ஆனா அவங்களாவது ஏதோ ஒரு எஃபோர்ட் போட்டாங்க bigg boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுன்றதை நம்மளால கிளியரா பார்க்க முடிஞ்சுது. மத்தவங்க மாதிரி சும்மா மிக்சர் தின்னுட்டும் லவ் கண்டென்ட் கொடுத்துட்டும் உள்ள இல்லைன்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. சோ ஏதோ ஒரு இடத்துல எதையோ ஒண்ணு புடிச்சுதான் நம்ம மேல ஏறி வர முடியும். அததான் எனக்கு தெரிஞ்சு ஜாக் அந்த இடத்துல பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சோ இந்த ஒரு மொமெண்ட் அப்படின்றது வந்து பயங்கர ஒரு ஷாக்கிங். எல்லாருமே ஜாக் உள்ள வந்துட்டாங்கன்ற சந்தோஷத்துல இருக்காங்க. முடிவுகள் அப்படின்றது எப்படியும் பாசிட்டிவா வரும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது ரெண்டு செகண்ட் லேட்டா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதும், bigg boss வீட்டை விட்டு இதோட நீங்க கிளம்பணும் அப்படின்னு bigg boss சொல்லும் போதும் ஜாக் வந்து பயங்கரமா உடஞ்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்ல, bigg boss வீட்டுக்குள்ள இருக்க மத்தவங்களும் தான் எல்லாருமே bigg boss கிட்ட சண்டை போடுறாங்க. bigg boss தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சண்டை போடுறாங்க. பட் இது கேம் ஷோ, இப்படிதான் இருந்து ஆகணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியுது. அந்த மூணு நாளுக்குள்ள அவங்க போயிட்டாங்கன்றதுனால அது தோல்வி கிடையாதுன்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இவ்வளவு நாள் சர்வைவ் ஆயிருக்குதுன்றது வந்து ஈஸியான விஷயங்கள் இல்ல. அட்லீஸ்ட் மத்தவங்கள சும்மா ஒரு கேம் பூச்சாட்டி கேம் காமிச்சாங்கல்ல, நானும் போறேன் நானும் போறேன் டர் அப்படின்னு போயிட்டு வந்தாங்களா, அப்படி இல்லாம என்ன நம்பின மக்களுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யறேன், அது ஈகோவோ இல்ல என்னவாவோ இருக்கட்டும், நான் ஏதாவது பண்றேன் அப்படின்றதுக்காண்டி ஏதோ ஒரு எஃபோர்ட்டை எடுத்து அந்த இடத்துல பண்ணிட்டு வந்தது. ஆஹ் எல்லாருமே ஸ்மார்ட்லி ஆடி இருந்துக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் அந்த இடத்துல கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே, எல்லாம் தாண்டி அந்த டிராஃபி உடைக்கிற மொமெண்ட் அப்படின்றது வந்து சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப கதறி அழுது அந்த இடத்துல நன்றி சொல்லி பயங்கரமான ஒரு மொமெண்டா இருந்தது அப்படின்றது. பட் இது கேம் தான் எல்லாமே, அதுக்கு அதுக்கு ஏத்த நேமும் வெளியே வாங்கியாச்சு அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் தோத்தாலும் ஏதோ ஒரு நேமோட போயிருக்காங்க அப்படின்றதுதான். உம் அதெல்லாம் தான் நம்மளால பார்க்க முடியும். நெகட்டிவ்ஸ் இருக்குது, பட் இந்த இடத்துல அதை பேசுறது அப்படின்றது வேஸ்ட் அப்படின்றத நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்றது. கொஞ்சம் அந்த மொமெண்ட் வந்து ரொம்ப கடினமான ஒரு மொமெண்டா இருந்தது. ரியா வந்து போகும்போது எப்படி ஃபீல் ஆச்சு, Manjari போகும்போது எப்படி ஃபீல் ஆச்சு, இதெல்லாம் பா- பார்க்கும்போது இப்ப ஜாக்கோட இந்த eviction எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருக்காங்க, அருணை தவிர மத்த எல்லாரும் இருக்கும்போது சடனா ஜாக் வெளியேறது அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு மொமெண்டா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியும். But two or three days அவ்வளவுதான், ஜாக் எல்லாருமே வெளியே வந்து பார்க்க தான் போறாங்கன்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஜாக்கோட eviction பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது உங்க கமெண்ட் செக்ஷன்.